வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது ஒரு நல்ல மழை நாளில் கூடன்குளம் திரு ஆர் பால் முருகன் MA BEd தலைமை ஆசிரியர் செட்டிக்குளம் புதுமனை மற்றும் ஷியாமலா எம்காம் அவர்களின் புதல்வி செல்வி பா நித்திதா பூப்புனித நீராட்டு விழா நிகழ்ச்சியைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த விழா நடந்த இடம் கூடன்குளம் ராதாபுரம் ரோட்டில் உள்ள அணு சங்கம மகாலில். ஏற்கனவே thaimaman seer கொடுக்கும் நிகழ்ச்சி, மாமன் சடங்கு முறை நிகழ்ச்சி, மஞ்சள் குளிப்பு விழா நிகழ்ச்சி முடிவடைந்த பின் தான் நாம் வரவேற்பு விழாவிற்குத்தான் அங்கே சென்றிருந்தோம். அந்த வரவேற்பு நிகழ்ச்சியின் சில முக்கியமான பகுதிகளை மட்டும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மழை பெய்து கொண்டிருந்த போதிலும் உற்றார் உறவினர்களின் கூட்டம் மிக அதிகமாக இருந்தது. கீழே உள்ள அறையில் விருந்து பரிமாறப்பட்டு கொண்டிருந்தது. முதல் மாடியில் வரவேற்பு விழா நடைபெற்று கொண்டிருந்தது. விழா நாயகியின் தந்தை திரு பால்முருகன் அவர்கள் ஆசிரியர் என்பதாலும் ஆசிரியர் கூட்டணியில் அங்கம் வகிப்பதாலும் ஏராளமான ஆசிரியர்கள் ஆசிரியைகள் இந்த விழாவிற்கு வருகை தந்து செல்வி நித்திதாவை வாழ்த்தி கொண்டிருந்தார்கள். நீங்களும் செல்வி நித்திதாவை வாழ்த்துங்கள். இனி இசையோடு விழாவை பார்க்கலாம். இப்போது நெருங்கிய உறவினர் ஒருவர் செல்வி நித்திதாவுக்கு தங்க பரிசு வழங்கி கொண்டிருக்கின்றார். இப்போது செல்வி நித்திதாவை வாழ்த்த வருபவர்கள் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி ராதாபுரம் மற்றும் வள்ளியூர் பொறுப்பாளர்கள். இவர்களை வரவேற்று அன்போடு இங்கே அழைத்து வந்தவர்கள் கூடன்குளம் ஆசிரியர்கள் திரு ஆஸ்டின் ஆசிரியர் அவர்களும் திரு அருள்ராஜ் ஆசிரியர் அவர்களும். இரண்டு ஆசிரியர்களுமே ஆசிரியர் கூட்டணியில் பொறுப்பாளர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம்.
இப்போது செல்வி நித்திதாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் கிங்ஸ்டன் ஆசிரியர் அவர்கள். இப்போது செல்வி நித்திதாவை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் ஜெயராஜ் ஆசிரியர் அவர்கள், அவருடைய மனைவி ஜெசி ஆசிரியை அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது செல்வி நித்திதாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் இன்னொரு ஆசிரியர் குடும்பம்தான் திரு செல்வகுமார் ஆசிரியர் அவர்கள், அவருடைய மனைவி மற்றும் குழந்தைகள் என அனைவரும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து நித்திதாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் கிழக்கு பகுதி பாஜக கவுன்சிலர் திரு ப அரிமுத்தரசு மற்றும் அவருடைய மனைவி இணைந்து வந்து நித்திதாவை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆசிரியர் பெருமக்கள் நிறைய பேர் வாழ்த்த வந்திருப்பதாலும் மற்றும் வெளியூர் உறவுகள் நிறைய பேர் வந்திருப்பதாலும் பல பேரின் பெயர் தெரியவில்லை, அதனால் நாம் பெயரை குறிப்பிடவில்லை.
இப்போது விழா நாயகி வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் தொழிலதிபர்கள் திரு PSP Ratnasamy, திரு தாமஸ் மற்றும் ஜெகதீஷ் அவர்கள் நித்திதாவின் தந்தை பால்முருகனோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போதும் ஒரு நெருங்கிய உறவு குடும்பத்தினர் செல்வி நித்திதாவுக்கு தங்க பரிசு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது செல்வி நித்திதாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் பக்கத்து வீட்டு சொந்தக்காரரான NPCIL Jaba அவர்கள். இப்போது செல்வி நித்திதாவுக்கு பரிசு கொடுத்து வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் அவர்களுடைய நண்பர்கள். இனி விருந்து எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் மொய் எழுதி கொண்டிருந்தார்கள். அதற்கு பக்கத்திலேயே சின்ன ஸ்டால் அமைக்கப்பட்டிருந்தது. பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன் மற்றும் ஐஸ்கிரீம் போன்றவை அங்கே இருந்தன. இந்த ஸ்டாலை நடத்தி கொண்டிருப்பவர் கூடன்குளம் சிவ ரோஷன் பாப்கார்ன் பஞ்சு மிட்டாய் சர்வீஸ் உரிமையாளர் திரு ஜி மணிகண்டன் அவர்கள். உங்களது வீட்டு இல்லங்களுக்கும் தேவைப்பட்டால் இவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இதோ திரு DMK Anand அவர்கள் தனது துணைவியாரோடு செல்வி நித்திதாவை வாழ்த்த சென்று கொண்டிருக்கின்றார்கள். விட்டு விட்டு மழை தூறல் போட்டுக்கொண்டிருந்தாலும் கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. மழையில் வெளியே போக முடியாமல் பஞ்சு மிட்டாய் பாப்கார்னை வாங்கி சாப்பிட்டு கொண்டு அங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள் உறவினர்கள், நண்பர்கள். இப்போது சாப்பாடு அருமையான சிக்கன் விருந்து.
மற்றும் வெஜிடேரியன் உணவு வகைகளும் இருந்தன. அருமையான மோர்க்குழம்பு மற்றும் இரண்டு வகை பாயாசம், ஐஸ்கிரீம், பருப்பு பாயாசம், பப்படம் என பல்வேறு வெஜிடேரியன் உணவுகள், பொரியல் வகைகள் என அனைத்தும் இருந்தன. வெஜிடேரியன் சாப்பிடுபவர்களுக்கும் நான் வெஜிடேரியன் சாப்பிடுபவர்களுக்கும் விருந்து சிறப்பாக அமைந்திருந்தது. நாமும் விருந்தை சாப்பிட்டுவிட்டு மொய் எழுதிவிட்டு மீண்டும் விழா நடக்கும் இடத்திற்கு ஒரு முறை சென்றுவிட்டு மழை விட்டவுடன் வீட்டுக்கு திரும்பினோம். இப்போது சிறிது மழை விட்டிருக்கின்றது. ஆனால் வரவேற்பு நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மழை விட்ட நேரத்தில் நாமும் வீட்டிற்கு சென்று விடலாம் என்ற எண்ணத்தில் வீட்டிற்கு கிளம்புகிறோம். என்ன நேயர்களே, கூடன்குளம் திரு பால்முருகன் தலைமை ஆசிரியர் வீட்டு பூப்புனித நீராட்டு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தற்போதும் விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.